நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹுவின் திருப்தி பெற்றோரின் மகிழ்ச்சியில் உள்ளது, அவனது கோபம் அவர்களின் அதிருப்தியில் உள்ளது. ஒருமுறை யமனைச் சேர்ந்த ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அவர் கூறினார், யா ரசூலல்லாஹ், ஜிஹாதிற்காக உங்களை பின்பற்றுவதற்காக என் பெற்றோரை அழவைத்துவிட்டு யமனிலிருந்து வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கூறினார்கள், நீ உன் பெற்றோரை அழவைத்தாயா? திரும்பிச் சென்று அவர்களை சிரிக்கவை, நீ அவர்களை அழவைத்தது போலவே. சுவர்க்கத்திற்கு செல்லும் மிக எளிய பாதை பெற்றோரை மகிழ்விப்பதாகும். அப்துல்லாஹ் இப்னு சுஃபேர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியின் மகன் அவரது தந்தை இறந்தபோது கூறினார், நான் அழுவது என் தந்தை இறந்ததற்காக அல்ல, மாறாக என் சுவர்க்கத்திற்கு செல்லும் மிக எளிய வாசல் மூடப்பட்டதற்காகவே. உன் பெற்றோர் உயிருடன் இருப்பவர்களுக்கு அவர்களை மகிழ்விக்க எதையும் செய். அவர்கள் இறந்தவர்களுக்கு அவர்களுக்காக துஆ செய், தர்மம் செய், ஹஜ் அல்லது உம்ரா செய், அவர்களின் உறவினர்களையும் நண்பர்களையும் சந்திக்கவும். ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார், என் தாயார் இறந்துவிட்டார், இனி நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் கூறினார்கள், அவர்களுக்காக துஆ செய், தர்மம் செய், அவர்களின் உறவினர்களை சந்திக்கவும். உன் பெற்றோரிடம் உஃப் என்று கூட சொல்லாதே. உஃப் என்பது உன் குரலில் வரும் சிறிய எரிச்சல், ஆனால் அது கூட அனுமதிக்கப்படாது. உன் வார்த்தைகள் எப்போதும் அழகாகவும் அன்பு நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். அவர்கள் முதுமையடைந்தால் அவர்களை பராமரி, அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கு, அவர்களுக்காக துஆ செய். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உன் பெற்றோர் முதுமையடைந்தால் அவர்களிடம் கருணையுடன் நடந்து கொள், அவர்களுக்காக துஆ செய். என் இறைவனே, அவர்கள் என்னை வளர்த்தது போல நீ அவர்களுக்கு கருணை காட்டுவாயாக. உன் பெற்றோர் உன்னை வளர்க்கும்போது அவர்கள் தங்கள் அன்பின் இறக்கைகளை உன்மீது விரித்தனர். இப்போது உன் முறை, உன் கருணையின் இறக்கைகளை அவர்கள் மீது விரி. உன் பெற்றோரை மதிப்பது அல்லாஹுவின் வணக்கத்திற்கு அடுத்தபடியாக மிகப் பெரிய கட்டளையாகும். அவர்களை மகிழ்வி, அல்லாஹுவின் திருப்தியும் சுவர்க்கமும் உனக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.